ஆமா, ரொம்ப சோகமா இருக்கு, ரொம்ப டல்லா இருக்கு, அதனால கோயிலுக்கு வேண்டாம், இல்ல வழிபாடு வேண்டாம், அதனால நம்ம என்ன பிரயோஜனம் கண்டோம், இந்த மாதிரி எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் தோன்றும். அதற்கு ஒரு மனிதன் அடிமையாகி விட்டால் கண்டிப்பா வந்து அந்த இறை வழிபாட்டுல இருந்து அவங்க டீவியேட் ஆகி போயிடுவாங்க, விலகி போயிடுறாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல சுதாரித்து கொண்ட மனிதர்கள் தனது பக்தியோட சிரத்தையால வந்துட்டு நல்ல ஒரு நிலைக்கு போயிட்டு இருக்கோங்கிறத உணர்ந்த சில பேர் வந்துட்டு இந்த கேப்பை வந்துட்டு கரெக்டா வந்துட்டு தெரிந்து கொள்வார்கள். இதெல்லாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகள் வந்துட்டு வெளியாகின்றன, அதை நம்ம விட்டு நீங்குகின்றன. நீங்கும் போது ஃபைனலா ஒரு டச் பண்ணி பார்க்கும், நீ இன்னும் வந்துட்டு அந்த நிலைத்தன்மையில இருக்கியா, சிவனே கதின்னு இருக்கானா அப்படின்ட்டு. ஆமா, அந்த காலகட்டத்திலையும் நம்ம சிவன் ஆலயங்களுக்கு போறோம், சிவமந்திரங்களை சொல்றோம், சிவனவே நினைச்சிட்டு இருக்கோம்னா அந்த சக்திகள் முழுமையா உங்களை விட்டு நீங்கிவிடும், தீய எண்ணங்களோ தீய சக்திகளோ. அந்த காலகட்டத்துல தான் நம்மளோட சிரத்தன்மையை வந்துட்டு உறுதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் நம்மளோட வழிபாட்டை வந்து அதிகரிக்க வேண்டும். அதன் காரணமாக நம் பக்தியானது உன்னத நிலைக்கு செல்லும், நம்முடைய அந்த அன்பானது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।